الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العلي العليم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகி அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தார்களின் மீதும், சத்திய சஹாபாக்களின் மீதும், இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி உரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் புனிதமான முஹர்ரமிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புது வருடத்திலே நம்மளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நுழைய செய்திருக்கிறார். இஸ்லாமிய புது வருட பிறப்பு இந்த முஹர்ரம் மாதத்திலிருந்து தான் கணக்கிடப்படுகிறது. எப்படி ஆங்கில வருட பிறப்பை ஜனவரியிலிருந்து ஆரம்பிக்கின்றார்களோ அதுபோன்று இஸ்லாமிய வருட பிறப்பு என்பது முஹர்ரம் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரம் மாதம் மிக முக்கியத்துவம் மிகுந்த ஒரு மாதம். இந்த முஹர்ரம் மாதத்திலே தான் எல்லா நபிமார்களுக்குமே அதிகமான சோதனைகளிலிருந்து மீண்டெடுக்கப்பட்ட ஒரு காலகட்டமாக இருக்கிறது இந்த முஹர்ரம். இந்த முஹர்ரம் மாதம் இதுக்கு நாம் ஹிஜ்ரி என்று பெயர் வைத்ததும் இந்த முஹர்ரத்தை முதலாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கும் பிறகும் மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த இரண்டையும் இதனுடைய மகத்துவத்தையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த முஹர்ரம் மாதத்தை அடைந்தால் நாம் எப்படி அமல் செய்ய வேண்டும் என்பதை அறிந்திருக்க வேண்டும். இதிலே ஆசுரா தினம் இருக்கின்றது. அன்றைய தினத்திலே எப்படி நாம் என்னென்ன திக்ருகள் அமல்கள் செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, அந்த வகையிலே இந்த முஹர்ரம் மாதம் என்ன, இதை பற்றி நாம் ஒரு அறிமுகத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், இன்ன இத்தத ஷுஹூரின் இன்தல்லாஹ் இஸ்னா அஷர. அல்லாஹ்விடத்திலே மாதங்களின் கணக்குகள் 12 இருக்கிறது. ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ், அதை அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கிறான். எதிலிருந்து? யௌம ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த், மின்ஹா அர்பஅத்து ஹுரும், இந்த வானங்கள் பூமிகள் படைக்கப்பட்டதிலிருந்தே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதங்களை 12 என்பதாக கணக்கிட்டு அல்லாஹ் தன்னுடைய கிதாபிலே வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். இந்த 12இலும் 4 மாதங்கள் மிக புனிதமிக்கவை என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்திலும் 12 மாதங்கள் என்பது கணக்கிடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடிகிறது. கண்ணியமானவர்களே, இந்த புது வருட பிறப்பு, இந்த முஹர்ரத்தை நாம் தான் முதல் முதலாக முதல் மாதமாக வைத்திருக்கிறோம் என்று பார்த்தோம் என்று சொன்னால் அப்படியல்ல. அரபியருடைய நபிசாசமுடைய வருகைக்கு முன்பாகவும் அவர்களுக்கு அந்த பழக்கம் தான் இருந்தது. முஹர்ரம் மாதத்தை தான் முதல் மாதமாக கணக்கிட்டு அதற்கு பிறகுதான் அடுத்தடுத்து எல்லா மாதங்களையும் அவர்கள் கணக்கீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த முஹர்ரம் மாதத்தை தேர்ந்தெடுப்பதற்கான காரணம் என்ன? இதுதான் முதலாவதாக வைக்க வேண்டும், இது யாருடைய காலகட்டத்தில் இது ஏற்படுத்தப்பட்டது என்ற சிறு வரலாறை நாம் அறிந்திருக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கும்போது இந்த 12 மாதங்கள் எது முன்னாடி இருக்கணும், எதை சரி செய்ய வேண்டும், இஸ்லாத்திற்கென்ற ஒரு காலாண்டு அப்போது தயார் செய்யப்படவில்லை. நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே இன்று நாம் பார்க்கக்கூடிய காலாண்டெல்லாம் கிபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மையப்படுத்தி வைக்கப்பட்ட காலாண்டர்களாக இருக்கின்றது. தமிழ் காலாண்டரை நாம் பார்க்கின்றோம். இவர்களும் சந்திர கணக்கின்படி காலாண்டரை வைக்கக்கூடியவர்கள், தேதியை குறிப்பிடக்கூடியவர்கள். ஆனால் ஆங்கில காலாண்டு என்பது அது சூரிய காலாண்டர், அதை கணக்கிட்டு அதன்படி அவருடைய தேதிகளை கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய காலாண்டர் என்பதும் பிறையை கணக்கிட்டு மாதங்களை சந்திர கணக்கின்படியே கொண்டு வருகின்றார்கள். இது எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்று சொன்னால் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலம் வருகிறது. அந்த நேரத்தில் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் ஒரு மிக முக்கியமான தேவையை உணர்கின்றார்கள். இஸ்லாத்திற்கென இஸ்லாத்துடைய ஒரு காலாண்டு தேவை, நாட்காட்டி நாள் குறிப்பீடு நமக்கு தேவை. அதை எதை வைத்து நாம் ஆரம்பிப்பது, அதற்கு என்ன பேர் வைப்பது, அதற்கு என்ன பேர் வைப்பது? ஏன்னா இந்த கிறிஸ்துவர்கள் அவருடைய காலாண்டு அவர் ஒரு நாள்ல கூப்பிடுறாங்க, கிபி ஒரு கணக்கு இருக்கு. அப்ப நமக்கு அவங்க கிறிஸ்து பிறப்புக்கு பின் கிறிஸ்து பிறப்புக்கு முன் என்பதாக அவர்கள் நாட்களை பிரித்துக் கொள்கிறார்கள். அப்ப இஸ்லாமியர்கள் எதை வைத்து ஆரம்பிப்பது என்பதாக மிகப்பெரிய ஒரு மசூராவை மதினாவிலே சஹாபாக்களுடன் முன்னின்று ஆரம்பிக்கின்றார்கள். யாருடைய காலகட்டத்திலே? உமர் நபிசாசமுடைய வஃபாத்துக்கு பிறகு அபூபக்கருடைய காலம் சென்று விட்டது. அதற்கு பிறகு உமர் அவருடைய ஆட்சி காலத்தில் அந்த தேவையை உணர்கின்றார்கள். அப்ப எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு பெரும் அவங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹலீஃபா அவர்கள் அவங்க மசூரா செய்யும் போது சில சஹாபாக்கள் சொன்னாங்க, அமீருல் முஃமினீனே, நபிசாசமுடைய பிறப்பை வைத்து நாம் காலாண்டரை உருவாக்கிக்கலாமா என்பதாக. சில தோழர்கள் சொன்னாங்க, அமீருல் முஃமினீனே, நாம் நபிசாசனமுடைய இறப்பை கணக்கிட்டு அதிலிருந்து நம்முடைய மாதங்களை முன்பின் படுத்திக்கலாமா, அது முதல் மாதமாக வைத்து அடுத்து அப்படியே எல்லா 12 மாதங்கள் வருவதாக கணக்கீடு செய்துக்கலாமா என்பதாக கேட்டாங்க. இன்னும் சிலர் சொன்னாங்க, நபித்துவம் கிடைத்ததுதான் புனிதமானது. எனவே அந்த மாதத்தை கணக்கிட்டு அது முதல் மாதமாக வைத்து அதற்கு ஒரு பெயரை வைத்து அதை அப்படியே நம்ம இஸ்லாமிய காலாண்டராக நம்ம அழைக்கலாமா என்பதாக ஒரு யோசனையை சொல்றாங்க. ஆனா அமீர் முஃமினீன் எதற்குமே அவர்களுக்கு ஒரு அதுல எதுலேயும் விருப்பம் ஏற்படலை. அப்புறம் இறுதியாக சில சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்ல இல்ல, நமக்கு குர்ஆன் மிகப்பெரிய பாக்கியம், எனவே ரமலான்ல தான் குர்ஆன் இறங்குச்சு, எனவே ரமலான் மாதத்தை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், 12 மாதங்கள்ல முதல் மாதமாக அதை வைத்து அது ஒரு ரமலான் என்ற எதனாச்சும் ஒரு பேர், இஸ்லாத்துக்குன்னு ஒரு பேர் வைக்கணும், ஹிஜ்ரி வந்துருச்சு அந்த மாதிரி வைக்கலாமா என்பதாகவும் சிலர் முன்மொழிகிறாங்க ஹஜ்ரத் ஹலீஃபா அமீருல் முஃமினீன் அவங்களுக்கு முன்பாக. அப்ப இந்த நேரத்தை ஒரு யோசனை சொல்றாங்க ஒரு சஹாபி, இல்ல இல்ல, இந்த இஸ்லாம் என்பதே தியாகத்தின் அடிப்படையில் உருவாகினது தானே, எனவே நபிசாசம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்ததின் காரணமாக தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி எல்லாம் ஏற்படுத்தினான். மிகப்பெரிய சிரமத்துல, மிகப்பெரிய கஷ்டத்துல தன் கையில் இருக்கக்கூடிய அந்த ஏகத்துவ பணியை எப்படியாவது உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதாக தன் தாய் நாட்டை, தன் சொந்த ஊரை துறந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சொந்த பந்தங்கள், சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் துறந்து மதீனாவுக்கு வந்தாங்க. எனவே அந்த ஹிஜ்ரத்து தான் முக்கியம். எனவே ஹிஜ்ரத்தை முன்னிறுத்து அந்த ஹிஜ்ரத் எந்த மாதமோ அதே முதல் மாதமாக வைத்து மற்ற மாதங்கள்லாம் 12ஐயும் பின்னாடி வைத்து இப்படி ஒரு காலாண்டர் நம்ம வைக்கலாம் என்பதாக ஒரு அப்படி ஆலோசனை சொல்றாங்க. அப்ப ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவங்க பார்க்குறாங்க, ஹலீஃபா, இது நல்ல ஆலோசனையா இருக்கே. ஏன் அப்படின்னு சொன்னா, ஹிஜ்ரத் என்று சொன்னாலே ஒரு தியாகம் தான். எதற்கான தியாகம்? தன்னுடைய கலிமா, தன்னுடைய ஈமானை பாதுகாப்பதற்காக ஒரு மனிதன் எதை வேண்டுமானாலும் திறந்து விட்டு என்ன செய்திருவான், இன்னொரு பகுதிக்கு சென்று ஈமானுடன் வாழ்ந்து மரணித்தால் போதும் என்று தன்னுடைய சொந்தம் பந்தம் சொத்து சுகங்கள் எல்லாம் விட்டு செல்வார் என்ற மக்களுக்கு மத்தியிலே, இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே இந்த விதையை போட வேண்டும். எனவே இந்த ஹிஜ்ரத்தை ஹிஜ்ரி என்பதாக வைத்து அந்த முஹர்ரம் மாதத்துல தான், இந்த மாதங்கள் தான், இந்த முஹர்ரத்தில், அந்த புனிதமிக்க முஹர்ரத்துல தான் இருக்கும், இந்த மாதத்துல தான் ஹிஜ்ரத் செய்றாங்க. அப்ப இந்த ஹிஜ்ரத்தை இந்த முஹர்ரத்தை முதல் மாதமாக நம்ம என்ன செஞ்சலாம், வச்சுக்கலாம் என்பதாக ஒரு இறுதி முடிவெடுக்கப்படுகிறது. சகோதரர்களே, அந்த முடிவுக்கு பிறகுதான் இஸ்லாமிய காலாண்டர் உருவாக்கப்படுகிறது. இஸ்லாமிய காலாண்டர் உருவாக்கப்படுகிறது. நாம் அந்த 30 நாளையும் கணக்கிடுவதும் பிறை வைத்துதான், பிறை வைத்துதான். பிறை 30ஆக பரிபூர்ணமாவதும் அல்லது 31ஆக வருவதும் அல்லது 29 முடிவதும் அந்த பிறையை நாம் உதயமாகுவதை வைத்துதான் செய்வோம். கண்ணியமானவர்களே, இப்படி இதற்கு பிறகு மிகப்பெரிய ஒரு தாத்பீரியம் இருக்கிறது. நம்ம ஹிஜ்ரியை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் பாருங்க. அப்ப இன்னைக்கு என்ன ஹிஜ்ரி? இன்னைக்கு முஹர்ரம் 5. நபிசாசம் அவங்க இந்த முஹர்ரம் மாதத்துல ஹிஜ்ரத் செய்தாங்க. செய்த நாளிலிருந்து 1446 ஆண்டுகள் ஆகிவிட்டு. என்ன சகோதரன் இந்த ஹிஜ்ரி இப்ப என்னாச்சு நமக்கு? 1446 ஆண்டுகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தீனை நம்ம இடத்துல கொண்டு வருவதற்காக தன் சொந்த ஊரை விட்டு சென்றார்கள், பிரியமான ஊரை விட்டு சென்றார்கள். இந்த வரலாற்றுல ஆசிரியர்கள் பதிவு செய்றாங்க அழகா, அவங்க ஊர்ல அப்படியே ஒட்டகத்துல ஏறி போறப்ப அந்த மக்காங்கிறது கம்பீரமா இருக்கும். அந்த மலைகளுக்கு மத்தியில அந்த மண் மிக கம்பீரமான ஒரு மண். அந்த இடத்துக்கு போய் நீங்க நிற்கும் போதே உடம்பெல்லாம் சிலுக்கும் சகோதரர்கள். அப்படியே வீரம் அந்த மண்ணிலே இருக்கிறது. மிக அழகிய தோற்றமுடைய ஒரு நகரம் மக்கா. நீங்க உம்ராவுக்கு போறப்ப நீங்க பார்க்கலாம். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு எல்லாத்துக்கும் தந்தல் புரிவானாக. சகோதரர்களே, அப்படியே கம்பீரமா இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மேடு மேல ஏறி இறுதியா ஒருத்தர் திரும்பி பார்த்தாங்களாம். ஹிஜ்ரத்துடைய நேரத்துல அழுதாங்களாம். ரொம்ப எனக்கு பிடிச்ச ஊரு, நான் பிறந்த ஊரு மக்கா, உன்னை நான் விட்டு போறேனே என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கண்ணீரை வடித்தவர்களாக மதீனாவுக்கு சென்றாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இந்த அழுகை, இந்த தியாகம், இந்த அழுகை தியாகம் ஏன்? முழு உலகத்தும் கலிமா போய் சேர வேண்டும். எந்த ஒரு மனிதனும் நரகத்துக்கு போய் விழுந்துடக்கூடாது. இதை நாம எப்படி நினைச்சுக்கிறோம்? நான் நரகத்துக்கு போயிடக்கூடாது, எனக்கு கலிமா கிடைக்காம நான் நரகத்துக்கு போயிடக்கூடாது என்ற காரணத்தின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்தார்கள். எனவே தான் ஹிஜ்ரத். அந்த ஹிஜ்ரியை நாம் சின்ன சகோதரர்களே இந்த அடிப்படையில் நாம் அணுக வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த புது வருட பிறப்பு என்பது இப்படி தியாகத்தின் மீது, கண்ணீரின் மீது உருவாக்கப்பட்டதுதான் ஹிஜ்ரத், ஹிஜ்ரி. கண்ணியமானவர்களே, இந்த ஹிஜ்ரத்திலே பல விஷயங்கள் நடந்திருக்குது. ஏதோ இந்த ஹிஜ்ரத்தை நாம் உருவாகிவிட்டது என்பது மட்டும் பார்க்க முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முஹர்ரம் மாதத்துக்கு என்று சில முக்கியமான விஷயங்களை அடியார்களுக்கு எச்சரிக்கை மூட்டுகிறான். மூன்று விஷயங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல கூறுறான். இந்த மாதிரி இந்த புனித மாதத்துல நீங்க என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, சண்டையிட்டு கொள்ளாதீர்கள். இந்த புனித மாதத்துல சண்டையிட்டு கொள்ளாதீர்கள். ரெண்டாவது சொல்றோம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, ஃபலா துதுலிமூன ஃபீஹின் அன்ஃபுஸஹும். நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, உங்களுக்கு நீங்களே அநியாயம் செஞ்சிடாதீங்க. அநியாயம் என்ன? இந்த மாதத்திலே பாவங்கள் ஈடுபட்டு விடாதீர்கள். இரட்டிப்பாக எப்படி நன்மை எழுதப்படுகிறதோ அது போன்ற பாவத்தையும் உங்களுக்கு எழுதப்படும் என்ற ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் விடுக்கிறான். அடுத்து மூணாவதாக அல்லாஹ் சொல்றான், அதிகமாக நினைச்சிங்க இந்த ஆஷுராவுடைய நோன்பு நம்ம நோக்கணும் என்பதாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தை இந்த இடத்துல என்ன செய்றாங்க, வலியுறுத்துறாங்க. கண்ணியமானவர்களே, இதில் நடந்த மிக முக்கியமான சில சம்பவங்களை மட்டும் அடுத்து நம்ம பார்ப்போம். ஹிஜ்ரத், இந்த ஹிஜ்ரி என்ற விஷயத்தை இந்த முதல் சம்பவமாக எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அடுத்தமாக ஆமுல் ஃபீல், யானை படை, ஆப்ரஹா என்ற மன்னன் மக்காவின் மீது போர் தொடுக்க வந்து அந்த படைகளை எல்லாம் அல்லாஹ் சின்னஞ்சிறு குருவிகளின் கை கற்கள் அதனுடைய கால்களிலே அலகுகளிலே சுடு கற்களை கொண்டு அந்த யானை படையின் மீது போட்டு அந்த யானை படை ஒரு கூலங்களாக ஆகியது. அவர்களெல்லாம் சிதறி ஓடினார்கள், அழிந்தார்கள் என்ற நிகழ்வும் இந்த மாதத்துல நடந்துச்சு. அந்த வருஷம் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்தாங்க. எனவே தான் சொல்லுவாங்க ஐயாமுல் ஃபீல். ஃபீல் என்று சொன்னால் தமிழ்ல அரபியில ஃபீல் என்று சொன்னால் யானை என்று அர்த்தம். ஐயாமுல் ஃபீல் என்று சொல்லுவாங்க. சகோதரர்களே, இதுல இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. ஐயாமுல் ஹுசூன் என்றும் இதை சொல்லப்படும். ஐயாமுல் ஹுசூன் ஏன் இந்த மாசத்துல தான் பாத்தீங்கன்னு சொன்னா நப்சாசர் உறுதுணையா இருந்த கத்திஜார் அலி அல்லாஹ் அம்மையார் அவங்க வஃபாத் ஆறாங்க. அதை தொடர்ந்து அவங்களுடைய மிக உறுதியா இருந்த அபு தாலிப் அவங்களுடைய நெருங்கிய அவங்களுடைய பாதுகாப்புல இருந்த அவங்களும் வஃபாத் ஆறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கஷ்டம் ஏற்பட்டிருக்கு இந்த மாதத்து நிகழ்ந்தத. அப்ப இந்த ஆமுல் ஹுசூன் என்று அதை பயன்படுத்தப்படுது பாருங்க. இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டுமல்ல, முன்றைய காலத்தில் உள்ள நபிமார்களுக்கும் இந்த முக்கியமா இந்த முஹர்ரம் மாதத்தில் அல்லாஹ் பலவிதமான கஷ்ட நஷ்டங்களிலிருந்து வெளியாக்குனான். பல சோதனைகளையும் இந்த மாசம் அல்லாஹ் வச்சான். முக்கியமா பாருங்க, நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கப்பல் சென்று சேர்ந்து அந்த தரை தட்டி நின்னுது அல்லவா, பல காலங்கள் சுத்திக்கிட்டே இருந்துச்சு. 7 வருடம் என்றும் சில இதில் பதிவு செய்யப்படுது. அந்த தண்ணீர் உலகம் முழுக்க நிரம்பிய நேரம் அது. அந்த வரலாறு வேற வேற விதமாக வேற வேற கொள்கையில உள்ளவங்களுடைய அந்த இதெல்லாம் நம்ம பார்க்கவும் முடியுது, படிக்கவும் முடியுது. ஆகவே மாணவர்களே, அப்படி அது தரை தட்டிய நேரம் முஹர்ரம் மாதம். அடுத்து சொல்றாங்க, யூனுஸ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மீன் வயிற்றிலிருந்து வெளியாக்கப்பட்ட தினம் இந்த முஹர்ரம் மாதம் தான். அடுத்து அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் உடல் முழுக்க ஒரு நோயை கொடுத்தான். எங்க பார்த்தாலும் புழுவாக இருக்கும். ஷைத்தானுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் ஒரு வாதம் ஏற்படும். அப்ப இந்த சோதனையில அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் வந்துருவாங்க. அப்ப அல்லாஹ் அவங்கள சோதனை செய்யும் போது அந்த சோதனை விட்டு நீக்கிய மாதம் இந்த மாதம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு புழு உடம்புல இருந்து கீழே விழுந்துட்டா கூட உடம்பு ஃபுல்லா ஒரு புழுவான். தன்னுடைய மனைவியே தன்னை அடையாளம் தெரியாத அளவுக்கு அவங்களுடைய நோய் இருந்துச்சு. விழுந்தா கூட எடுத்து மறுபடி மேலே விட்டுக்குவாங்களா, உனக்கு அல்லாஹ் தானே கட்டளையிட்டான், நீ ஏன் கீழே விழுவுற என்பதாக. ஆனா சொன்னாங்க, யாரெல்லாம் என் நாக்கை மட்டும் புழு அரிக்காம பாத்துக்க, என்ன திக்ர் செய்ய முடியாம பேருமல்ல, உன்னை அழைக்க முடியாம பேருமல்லா என்று சொன்னார்கள். இதுதான் நபிமார்கள் சகோதரர்களே. இதை இவர்களை தான் நாம் பின்பற்றி எப்படி செய்யணும், எப்படியாச்சும் அல்லாஹ் அடைஞ்சிரும் என்பதுதான் இஸ்லாம். அப்ப அப்படி அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த சிரமத்திலிருந்து அல்லாஹ் வெளியாக்கிய மாதம் இந்த புனிதமிக்க மாதம் முஹர்ரம். கண்ணியமானவர்களே, மிகவும் சங்கையானது. இதை விட எல்லாம் மிக முக்கியமான இன்னொரு செய்தி என்று சொன்னால், ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஏறிய கூட்டத்தை கொடூரமான ஆட்சியாளர் ஃபிரோனிடத்திலிருந்து அன்றைய காலகட்ட முஸ்லிம்களாக வாழ்ந்த அந்த யூதர்களை மீட்டெடுத்து இவருடைய பலஸ்தீன் பக்கம் கூட்டிட்டு வந்த நாள் இந்த முஹர்ரமுடைய இந்த 10வது நாள். என்ன சகோதரர், அன்று ஆசுரா நோன்பை நாம் பேணுகின்றோம். நம்ம மதீனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போறாங்க. போனோடனே பாக்குறாங்க, அந்த முஹர்ரம் 10ல அவங்க நோன்பு பிடிக்கிறத. என்னப்பா செய்றீங்க யூதர்களை பார்த்து கேட்டாங்க. நாங்க வந்து என்ன செஞ்சோம், எங்களுக்கு மீட்டெடுத்து இந்த நாள் தான் எங்க நபி கொண்டு வந்தாங்க, எனவே நாங்க வைக்கிறோம். அப்ப சொன்னாங்க, உங்களை விட நாங்க தான் என்னது அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மிக நெருக்கமானவர்கள். எனவே சொன்னாங்க, ஒரு நாள் அடுத்த வருஷம் உயிரோடு இருந்தால் இவர் ஒரு நாள் வைக்கிறாங்க, நான் 2 நாள் நோன்பு வைப்பேன் என்பதாக தன்னுடைய தோழர்கள்ட்ட சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, எனவே தான் நாம் என்ன செய்யணும் சகோதரர்களே, என்று முஹர்ரம் 5ல இருக்கோம். வரக்கூடிய முஹர்ரம் 10, 9, 10 என்று வைக்கலாம், அல்லது 10, 11 என்று வைத்துக் கொள்ளலாம். இதை மனசுல வச்சுக்கணும். அந்த டேட்டை நான் எப்பயும் சொல்லிடுறேன், பின்னாடி சொல்லலாம்னு பார்த்தேன். வர செவ்வாய் புதன் அல்லது புதன் வியாழன் என்பதாக ஆஷுராவுடைய நோன்பை நாம் வைக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரத்திலே இத்தனை முக்கியமான அமல்கள். சரி, அந்த ஆஷுராவுடைய நாளை அடைந்து விட்டோம், அன்று என்ன முக்கியமான அமல்கள் செய்வது? சில உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள், அன்றைய தினத்திலே அதிகமாக காலையிலிருந்து மாலை வரை துஆவில் ஈடுபடுங்கள், இஸ்திஃபாரில் ஈடுபடுங்கள். சொல்றாங்க, ஒரு நாளைக்கு என்ன ஒரு ஹதீஸ்ல வரக்கூடிய விஷயத்த சொல்றோம், ஆனா இந்த அமல் அன்னைக்கு செய்யுங்க என்பதாக சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி என்ற இஸ்திஃபாரை அந்த தஸ்பீஹ 100 முறை காலை மாலை எப்படியாச்சும் ஓதிருங்க என்பதாகும். ஒரு ஹதீஸ்ல வருது, யார் காலை மாலை இந்த தஸ்பீஹாத்துகளை ஓதிடுறாங்களோ அவர்களுக்கு கடல் நுரையளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுவார் என்பதாகும். அடுத்து அன்றைய தினத்துல சொல்றாங்க, இரண்டாவது முக்கியமான அமல் இஸ்திஃபார்ல ஏற்படுங்க. ஏன் இஸ்திஃபார் செய்யுங்க? அதுல சையதுல் இஸ்திஃபார் என்று ஒன்று இருக்கு. அந்த சையதுல் இஸ்திஃபாரை செய்யணுமா சொல்றாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, ஒரே பஞ்சம் கஷ்டம், வீட்டுல எப்பயும் பட்டினி, எப்ப பார்த்தாலும் ஒரு நோய் இப்படியே வந்துகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னாலும் சொல்றாங்க, நீங்கள் இஸ்திஃபாரை மேற்கொள்ளுங்கள் என்பதாக. அதுலயும் சையது இஸ்திஃபார் என்று ஒன்று இருக்கிறது சகோதரர்களே. பாருங்க, அந்த சையது இஸ்திஃபார், அல்லாஹும் அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வானா அப்துக வானா அலா அஹ்திக வாதிக மஸ்ததாஅ அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅத அபூஉ லக பினிஅமதி அலைய என்ற இந்த சையத் இஸ்திஃபார் வருது. வ அபூஉ லக பிதன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு லிதுனூபி இல்லா அன்த என்ற இந்த கண்ணியமிக்க இந்த இஸ்திஃபாரை அன்றைய தினத்துல எவ்வளவு அதிகமாக ஓத முடியுமோ அந்த ஆஷுராவுடைய நாள்ல நீங்க ஓதுங்க என்பதாக சொல்றாங்க. இது இரண்டாவது அமல். மூன்றாவது அமல், நீங்க என்ன செய்யுங்க, நபிசாசம் மீது அதிகமாக ஸலவாத்தை ஓதுங்கள். இதனால் நீங்க என்ன செய்வீங்க, மிக பெரும் பாக்கியம் பெற்ற நபர்களாக மாறுவீங்க. அதுல முதலாவது விஷயம் என்ன, அதிகமாக யார் நபிசாசம் ஸலவாத் ஓதுறாங்களோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவில் காணக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். அடுத்து மரணத்திற்கு பிறகு இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவங்க கிதாப்ல பதிவு செய்யற ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். மிகப்பெரிய ஒரு இமாம், இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ஸலவாத்துல பல ஸலவாத் இருக்கு, அதுல ஸலாத்துல் ஆலியுல் கத்ர் என்ற ஒரு ஸலவாத் இருக்கு. இந்த ஸலவாத்தை யார் அன்றைய அந்த ஆசுராவுடைய தினத்துல அதிகமாக ஓதிக்கிட்டு வராங்களோ அல்லது மற்ற நாள்ல அதிகமாக ஓதிட்டு வராங்களோ அவங்க ரெண்டு பாக்கியம். ஒண்ணு, மூத்தாவன நபிசாசனங்களை சந்திக்கிறது, அல்லது நீங்க மூத்தாகி ஜனாசாவாக இருப்பீங்க அல்லவா, அதுல இருந்து உங்களுடைய கபூர்ல போய் அடக்கம் பண்ற நேரம் இருக்குல்லவா, இதற்கிடைப்பட்ட நேரத்தில் நபிசாசன கரம் உங்களுடைய ஜனாசா உங்கள் மீது படும் என்பதாக. நபிசாசன் கைப்பட்டு அல்லது உமிழ்நீர் பட்ட இடம் நரகம் தீண்டாது. சகோதரர், இதே அனுபவபூர்வமாக சில இமாம்கள் அவங்களுடைய ஆய்வுல அவங்களுடைய அமலுடைய விஷயத்துல அவங்க எழுதியிருக்காங்க. இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி எழுதக்கூடிய ஒரு பதிவு. சலாத்துல் ஆலியுல் கத்ர் என்ன தெரிஞ்ச சலாவத்தை ஓதிக்கலாம். என்னால் இங்கே ஒரு முறை நான் பதிவு செஞ்சிடறேன் உங்களுக்காக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மிய் ஹபீபில் ஆலியுல் கத்ர் அல் அதீமில் ஜாஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, இந்த ரெண்டு ஓதுன அந்த இஸ்திஃபார், சையதுல் இஸ்திஃபார், இந்த சலாத்துல் ஆலியுல் கத்ர், இந்த ரெண்டுமே இன்ஷால்லா நம்முடைய குரூப்ல நாம பதிவு செய்கிறோம் இன்ஷால்லா. சகோதரர்களே, இந்த அமலை, இந்த மூன்று அமல்களையும் அன்னைக்கு நம்ம ஆசுரோடைய நோன்புல செய்வது நம்ம மேல முக்கியமான கடமையா இருக்காக. கண்ணியமானவர்களே, இந்த முஹர்ரம் மாதம் மிக பாக்கியம் மிக்கது, அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆசுராவுடைய தினம், ஆசுரா தினத்தை மீண்டும் ஞாபகப்படுத்துறேன். வர செவ்வாய் புதன் அல்லது புதன் வியாழன் நோன்பு வைத்தா 2 நாள் ஒரே நேரத்தில் நோன்பு வைக்கிறதுக்கு முயற்சி செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அன்னைக்கு இஸ்திஃபார் துவாக்கள் அதிகம் ஈடுபடுங்க. நம்முடைய தேவைகள், கஷ்டங்கள், ஏன்னா எல்லா நபிமார்களுடைய கஷ்டங்கள் அல்லாஹ் அங்க அந்த நாளில் தான் வெளியாக்குறான், இந்த மாதத்துடைய முக்கியமான நேரத்தில். எனவே நமக்கு பல தேவைகள், கஷ்டங்கள் இருக்கு. அன்னைக்கு முழுக்க அமல்கள்ல, நோன்புல இருந்து அமல்கள்ல இருந்து அன்னைக்கு என்ன செஞ்சான் சகோதரர்களே, அந்த துவாவோட இந்த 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 சில அமல்களோட சேர்ந்து அன்னைக்கு இறுதியில அல்லாஹ் இந்த தேவையெல்லாம் இருக்கே அல்லாஹ் என்று மக்ரிப் நேரத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம், பயன்படுத்திக்கலாங்களா இன்ஷா அல்லாஹ். பாருங்க, இன்னொரு சோதனை அவன் வந்திருக்கு. இதுல இருந்து மனுஷன் ஊர் மக்கள் எல்லாரும் துவா செஞ்சு அதை விட்டு வெளியே வரும் பரவாயில்ல இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் இந்த மாதத்திலிருந்து இந்த வருட புது வருட பிறப்பை ஒரு இறைநேசர்களை போன்று வாழக்கூடிய, ஒரு சாலிகினை போன்று வாழக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.